இப்போ எங்கே போயிட்டுருக்கோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அஹமதாபாத் TO சென்னை, வேலூர் ஒரு டெலிவரி இறக்கிட்டு சென்னை போகணும். இப்போது சரியாக பார்த்தீங்கன்னா எக்ஸ்பிரஸில் போய்கிட்டு இருக்கேன். 5 நாள் அங்கேயே அஹமதாபாத்தில் லோடு இல்லாமல் ஏற்றிக்கிட்டு இப்போ தான் போயிட்டுருக்கிறேன். தூக்கம் வர மாதிரி இருக்குது, அப்படியே போவாங்க. இப்போ எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு பங்க்கில் வந்து நிப்பாட்டி நைட் படுத்துட்டேன். ஃபில்டர் தண்ணி இங்கே வருது. படுத்த இடத்துல அப்படியே டீசல் அடிச்சுக்கிட்டு ஃபில்டர் தண்ணி வந்து நல்லா ஒரு கேன் பிடிச்சிக்கிட்டு அங்கேருந்து இப்போ கிளம்ப போகிறேன். டீசல் போடணும். இந்த பாலாஜி பெட்ரோல் பம்பில் தான் நிப்பாட்டி இருந்தேன் நைட்டு. ஒன்றும் டென்ஷன் இல்லாத அப்படியே படுத்துக்கோ, என்ன நல்லா தூங்கிட்டு. ஏன்னா நைட்டெல்லாம் ஃபுல்லாக வண்டி ஓட்டுனதில் ரொம்ப ரொம்ப டயர்டாகி போச்சு. சரி நண்பர்களே வாங்க, இங்கேருந்து அப்படியே நம்ம பயணத்தை தொடங்கலாம். அப்படியே போய்கிட்டே இருப்போம். போக போக அப்படியே பார்ப்போம். மழையும் விட்டு விட்டு பெய்யுது, வெயிலும் ஓரளவுக்கு ஒன்றும் கிளைமேட் வந்து ரொம்ப பெருசாலாம் ஒன்றும் நம்மளுக்கு கஷ்டம் கொடுக்கல. இப்போ சரியாக பார்த்தீங்கன்னா பல்சனா லெஃப்ட் திரும்பி போய்கிட்டு இருக்கேன். நம்ம சோன்காடு போகக்கூடிய பாதையில் தான் போயிட்டுருக்கிறேன். வாங்க அப்படி முன்னாடி போவோம். எங்கேயோ ஒரு ஹோட்டலில் சாப்பிடணும், பசி வேறு எடுத்துக்கிச்சு, எதுவும் சமைக்கலை.
நேற்று பார்த்தீங்கன்னா ஒரு வீல் போல்ட் ஒன்று உடஞ்சிருச்சு. பார்த்தீங்களா? அப்படியே ரன்னிங்லேயே தான் லெஃப்ட்டு கொஞ்சோண்டு திருப்பி அப்படியே ஏற்றினோம் பாருங்க, டபக்குன்னு அப்படியே எகிரிச்சு வீல் போல்ட்டு. இதுலேயும் ஒரு வீல் போல்ட்டு கட் ஆகிட்டு இருக்குது. நேற்று என்ன ஆகி போச்சுன்னா, ஒரு 7-8 மணிக்கு சுத்தமாக டவரே கிடைக்கல. நான் ஃபோனு தான் ரிப்பேர் ஆயிடுச்சுன்னு நினச்சிட்டேன். அப்புறம் தான் பார்த்தா நெட்ஒர்க்கே நேற்று ரிப்பேரு, நெட்ஒர்க்கே பிரச்சனை. இதில் ஒரு வீல் போல்ட் இல்லை. கயிறுலாம் கட்டினது கட்டினது வாக்கில் இருக்குது. பின்னாடி மட்டும் தான் ஒன்று கூட்டிகிட்டு இருக்குது. ஒன்று கூட்டிட்டீங்க நீங்கள், போட்டு தள்ளிடுறேன் இருங்க. ஒன்றும் டென்ஷன் இல்லை, போயிட்டே இருக்கலாம். ஏன்னா அட்டைப்பொட்டி தானே, வெளியவும் வராது, ஒன்றும் பண்ணாது. இந்த டயர் தான் எனக்கு கொஞ்சம் டவுட்டாக இருக்குது. இதுவும் சரி அதுவும் சரி. ஏன்னா இங்கே ஒரு வெட்டு வாங்கியிருக்கு பாருங்க, தெரியுதுங்களா? உள்ள கம்பியே ஒன்று கட் ஆகிட்டு இருக்குது. போகிற வரைக்கும் போவோம், அப்புறம் பேசிக்கலாம் இருந்தாலும். சரி புறப்படலாமா?
என் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ ரைட் சைடு ஒரு பல்கர் வண்டி வருது. அந்த பல்கர் வண்டியில் பார்த்தீங்கன்னா அந்த டேங்க்குக்கு மேலே அந்த பறந்துக்கிட்டே இருக்கிற மாதிரி பெல்ட்டு கட்டி விட்ருக்குறாங்க. அது பறக்கிறதுனால என்ன ஆகுதுன்னா அந்த டேங்க் ஓரளவுக்கு அப்படியே தொடச்சி விடுற மாதிரி இருக்குது பார்க்கறதுக்கு.
மழை வச்சு வெளுக்க போகுதுன்னு நினைக்கிறேன். நல்லா கரு மேகமாகி போச்சு. சாகிரி மலைப்பாதை தான் ஏறிக்கிட்டு இருக்கேன். பார்க்கவே கொஞ்சம் கொடூரமாக இருக்குது. மேலே பாருங்கள் எப்படி தெரியுதுன்னு. காடு ஏறி முடிக்கிறதுக்குள்ளே மழை வந்துடும்னு நினைக்கிறேன். பார்ப்போம் வாங்க, அப்படியே போய்கிட்டே இருப்போம். சாகிரி காட்டு பகுதிக்கு கிட்ட வந்துட்டோம். மேலே பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்டு ஒருத்தர் சொன்னார், வண்டி வந்து அப்படியே மேலே ஏறக்கூடிய வண்டியே ஒன்று அப்சைட் ஆகிட்டு இருக்குதுன்னு. பார்க்கக்குள்ள தான் தெரியுது. கிட்ட வந்துட்டேன். இங்கே பாருங்களேன் எப்படி வண்டி விழுந்துருக்குன்னு. காட்டுக்கு ஏறுற வண்டியே கீழே வந்து எப்படி விழுந்துருக்கு ஒன்றுமே புரியலைங்க. கரெக்டாக அந்த கோயில் இருக்கும் ரைட் சைடில், அந்த சாகிரி ஃபாரஸ்ட்டில். ஸோ கடவுளே, அப்படி வந்த வண்டி விழுந்தா கூட ஒன்றுமே எனக்கு புரியலைங்க. வண்டி வந்து லெஃப்ட் சைடு கமுந்துருக்கு. சரிங்க வாங்க அப்படியே போகலாம். பாருங்கள் அந்த ரைட் சைடு இருக்குங்களா கோயில், அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் அந்த பாலம் கட்டிட்டு இருக்காங்க. அப்படியே அதை தாண்டி வந்ததுமே அப்படியே செக்கச்செவேன்னு வானம் பார்க்கவே ஒரு பயங்கரமாக இருந்தது. வியூ அழகாக இருந்தது. சரி அப்படியே கடந்து போய்கிட்டே இருக்கிறோம்.
மாலைக்கான் வந்தாச்சுங்க. மாலைக்கான் இப்போ எவ்வளோ நேரம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நைட்டு 12 மணி ஆகுது. இப்போ தான் வந்து நிப்பாட்டியிருக்கேன். சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் தூங்கிட்டு எடுத்துகிட்டு போகலான்னு. ஒரு 3 மணிக்கு எடுத்தோம்னா நமக்கு சரியாக இருக்கும். போய் சாப்பிட்டு வரதுக்கு தான் ஹோட்டலுக்கு நடந்து போயிட்டுருக்கேன். சரி நண்பர்களே, சாப்பிட்டுட்டு அப்படியே கண்டினியூ பண்ணுறேன்.
போன ட்ரிப் பார்த்திங்கன்னா இந்த பஞ்சர் கடையில் தான் நம்ம டயர் வாங்கி மாட்டிக்கிட்டு போனோம். அந்த டயர் தான் பார்த்திங்கன்னா உள்ளே வந்து சென்டர் அடி இருந்தது. பெரிய பேட்ச் ஒட்டிக்கிட்டு போனோம். அந்த பேட்ச் ஒட்டியுமே பிரோஜனம் இல்லை. கொஞ்சம் தூரம் நம்ம ஒரு 100 கிலோமீட்டர் போகிறதுக்குள்ளே அது பிடுங்கிடுச்சு, வேஸ்ட்டு. டிம்பூர்னி பக்கமாக பார்த்தீங்கன்னா அதை தாண்டி நம்ம லெஃப்ட் சைடில் வந்து ஒரு ஹோட்டலில் நிப்பாட்டி சாப்பிட்லான்னு சொல்லி நிப்பாட்டியிருந்தோம். இந்த சமயத்தில் என்னென்னா பேட்ரி ஒயர் வந்து ரெண்டுத்துக்கும் ரெண்டு பேட்ரிக்கும் ஜாயிண்ட் வரும் இல்லையா ஒயரு, அந்த ஒயர் வந்து பர்ன் ஆகிட்டுக்குது, இது எரிஞ்சு போயிருக்கு.
பானி
அதனால் வந்து பவர் சப்ளை வந்து ஒழுங்காக பேட்ரிக்கு போகாததுனால பேட்ரி சார்ஜ் ஆகலை, அதனால் செல்ஃப் எடுக்கலை. திருப்பி ஒரு பேட்ரியை வர வச்சு அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பேட்ரிக்கு 500 ரூபாங்க அதுக்கு ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு. கடைசியில் ஒரு வழியாக பேட்ரி வர வச்சு ஸ்டார்ட் பண்ணி தாங்க அந்த வண்டியை எடுத்தோம் அங்கேருந்து. செல்ஃப் மோட்டரும் பார்த்தீங்கன்னா சர்வீஸ் பண்ணி தான் போடணும் அப்படின்ட்டாங்க. செல்ஃப் மோட்டரும் வந்து சரியில்லை, நல்லா உள்ளே தண்ணி போயிருக்கு அப்படின்ட்டாங்க. சரி சர்வீஸ் பண்ணுறதுக்கும் அதை கழட்டி கொடுத்து செல்ஃப் மோட்டர் சர்வீஸ் பண்ணி எடுத்துகிட்டு வந்து மாட்டணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதை மாட்டிக்கிட்டு அப்படியே முன்னாடி வந்து டீசல் அடிச்சுட்டு அப்படியே புறப்படலான்னு சொல்லிட்டாங்க. அப்படியே நம்ம இப்போ அடுத்து எங்கே இருக்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சித்தூர் பக்கமாக சித்தூர் இல்லை சாரி கடப்பா பக்கமாக வந்துட்டேன். கடப்பா வந்து இன்னொரு 30 கிலோமீட்டருக்கு இந்த இடத்துல இருந்து.
இன்னும் இங்கே கடப்பால தாங்க இருக்கும். லோடு பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸ் ஒன்று வெளியே வந்துருச்சு. பெல்ட்டு போட்டு கட்டி வச்சுருக்கிறேன். மழை விடாமல் வச்சு வெளுத்து வாங்குது. டீசல் அடிச்சுட்டு புறப்படலான்னு சொல்லி நிப்பாட்டியிருக்கேன் பங்கில். டீசல் அடிச்சுட்டு எடுத்து குடிப்போம்.
கடப்பா ஃபாரஸ்ட்டு தாங்க ஏறிக்கிட்டு இருக்கேன். கடப்பா காட்டுக்கடியிலே பார்த்தீங்கன்னா ரேடியேட்டர் தண்ணியெல்லாம் பார்த்துட்டேன். ஏன்னா டெம்பரேச்சர் அதிகமாகிற மாதிரி எனக்கு தோணுது. எனக்கு ஒரே இடத்துல நிற்கிது, கேட்டால் 100 பாயிண்ட் பக்கமே நிற்கிதா, அது அதிகமானா இன்க்ரீஸ் ஆகிடுமோன்னு சொல்லிட்டு முதல்ல செக் பண்ணிக்கிட்டேன். ஆனால் தண்ணியெல்லாம் கரெக்டாக தான் இருந்தது.
மழை வச்சு பட்டாசு கிளம்புது. சுற்றி சுற்றி ஆப்பு தான். மழை வச்சு பட்டாசு கிளம்புது வேலூரில். லோடு இன்னும் ஒரு அரை மணி நேரம் வராமல் இருந்தால் லோடே இறக்கி முடிஞ்சிருக்கும்.
வேலூரில் பார்த்தீங்கன்னா லோடு இறக்கிட்டு அந்த கம்பெனிக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா வண்டி நிப்பாட்டிட்டான். பயங்கரமான மழை வச்சு வெளு வெளுன்னு வெளுத்துக்கிட்டு இருக்கு. சரி, எப்படி நோ என்ட்ரி உள்ள நுழைஞ்சு போகிறதுக்கு 9 மணிக்கு மேலே தான் போகணும்.
வேலூர் இறக்கிட்டு சென்னை கிளம்பிட்டோம்.
சரி வாங்க நண்பர்களே, 9 மணிக்கு மேலே அப்படியே போயிட்டு டீசல் அடிச்சுட்டு நம்ம அப்படியே புறப்படுவோம்.
ஆவடிக்கு டீசல் போடுறதுக்காக பங்க்குக்கு வந்திருக்கேன். டீசல் போட்டுக்கிட்டு ஒரு 10,000க்கு போட்டுக்கிட்டு புறப்படுவோம். மேல் விசாரம் தாண்டி இருக்குது இந்த பங்கு, பெட்ரோல் பங்க்.
சென்னையில் நம்ம லோடு இறக்கக்கூடிய பகுதி தாங்க. ஆவடி பக்கமாக தான் வந்திருக்கேன். ஆவடி பக்கமாக உள்ள இண்டஸ்ட்ரியல் ஏரியாவில் உள்ள பார்த்தீங்கன்னா வண்டி நிப்பாட்டியிருக்கேன். லோடு இறக்கக்கூடிய கம்பெனி பார்த்தீங்கன்னா அந்த ப்ளூ ஷட்டரில் தான் லோடு இறக்கணும். உள்ளே பார்த்தீங்கன்னா வண்டி கட் ஆகுறதே ரொம்ப ரொம்ப சிரமமாக தான் இருக்குது. அது சிரமமாக இருந்தாலும் எத்தனை வாட்டி ஆட்டியாவது கண்டிப்பாக கட் பண்ணி தான் உள்ளே போயாகணும். இப்போ நைட்டு பார்த்தீங்கன்னா லோடு இறக்கி முடிஞ்சிருச்சு. நைட்டு 11 மணி ஆச்சு லோடு இறக்கி முடிச்சுட்டு. சரி நண்பர்களே, நம்ம வீடியோ பிடிச்சி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.